முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரி பெருமான் நாம் பாவம் செய்யாமல் இருப்பதற்காக எச்சரித்து கந்தர் அந்தாதி பாடல் 63 பாடுகிறார். பாவம் செய்தால் நரகம் நிச்சயம், அங்கே தண்டிக்கப்படுவாய், அது சத்தியமே, உண்மையே என்கிறார். தியங்கா பொறியுண்டு எனும் தனு தீதலும் மேதியை ஊர்தி அங்கா பொறி உன் தவமிலியே என்று செப்பலும் சத்தியம் கா பொறியுண்டு அயன் கைப்படாது திற வெற்பு நிதியம் கா பொறியுண்டை பண்டு உய போர் செய்த சேவகனே. பதவுரை. நிதியம் கா நிதியம் சங்கநிதி பதுமநிதி இவைகளும் கா கற்பக விருட்சமும் ஆக விளங்குகின்ற பொறி உண்டை பண்டு உய்ய, பொறி உண்டை செல்வத்தினுடைய பொன்னுலகு பண்டு முன்பு அழியாமல் உய்ய பிழைக்கும்படி திறவெற்பு போர் செய்த சேவகனே. திறவெற்பு ஸ்திரமான வெற்பு நிலை பெற்ற கிரௌஞ்சகிரியை போர் செய்த சேவகனே, போரில் வென்று அழித்த முழு வீரனே. தியங்கா பொறி உண்டு எனும் தனு, தியங்கா சற்றும் கலக்கமில்லாத பொறி உண்டு ஐம்புலன்களை உடைய எனும் தனு இந்த தேகம் தீதலும் அந்திம காலத்தில் அக்னியில் வெந்து போவதும் மேதியை ஊர்தி எருமையை வாகனமாக உடைய யமதூதன் என்னை யமபுரத்திற்கு கொண்டு சென்று அங்கா தவமிலியே, அங்கா வாயித்திர தவமிலியே சற்றும் தவம் செய்யாத பாவியே பொறி உண் என்று சொல்லும். கருணை இல்லாமல் பிராணிகளை கொன்று சாப்பிட்ட பாவத்திற்காக தீப்பொறிகளை சாப்பிடு என்று கூறப்போவது சத்தியம், உண்மை. ஆதலால் பொறி உண்டு பிரம்மலிபி என் தலையிலே எழுதப்பட்டு அயன் கைப்படாது கா பிரம்மன் என்னை மீண்டும் சிருஷ்டிக்காதபடி என்னை காத்துள்ள வேண்டும். கிரௌஞ்சத்தை அழித்து அமராவதியை காத்த காவலனே, ஐம்பொறிகளுடன் கூடிய இந்த தேகம் சாம்பலாவதும் செய்த பாவத்திற்கு தக்கபடி பலவிதமான தண்டனைகளை நரகத்திலே அடைவதும் சத்தியம். ஆதலால் இனிமேலாவது இந்த பிறவியை நீக்கி என்னை காக்க வேண்டும். இதிலே தனு என்ற வார்த்தையை உபயோகித்திருக்கிறார். தனு என்றால் உடல், தனு என்றால் வில். நாத தனுமனிசம் என்று தியாகராஜர் கீர்த்தனையை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கலியில் புண்ணியத்தை விட பாவம் தான் அதிகமாக இருக்கும். நரகத்தில் நிகழ்த்தப்படும் தண்டனைகளை திருப்புகழிலே வர்ணிக்கிறார். ஒரு சிலவற்றை பார்ப்போம். புவனத்துரி என துவங்கும் திருச்சிராப்பள்ளி பாடலில் புனர்துக்க சுகப்பயில் உற்று மறித்திடில் ஆவி புரி அட்டகமிட்டு அது கட்டி இருக்கு அடிக்குத்தன அச்சம் விளைத்து அலற புரள்வித்து வருத்தி மணல் சொறிவித்து அனலூடே தவனப்பட விட்டு உயிர் செக்கில் அரைத்து அணி பற்கள் உதிர்த்து எரி செப்புருவை தழுவப்பணி முட்களில் கட்டி இசித்திட வாய் கண் சலனப்பட ஏற்றி எரிச்சி அறுத்து அயில்வித்து முறித்து நெறித்து உளைய தலையிட்டு வருத்தும் யமப்பிரகர துயர் தீராய். துக்கத்தையும் சுகத்தையும் அனுபவித்து இறந்த பிறகு உயிரை புரியஷ்டகம் என்ற சூட்சும தேகத்திலே புகுத்தி யமலோகத்திலே அந்த தேகத்தை கட்டி அடி குத்து என்றெல்லாம் பயத்தை உண்டு பண்ணி அலறி அழும்படி புரட்டி எடுத்து வருத்தப்படுத்தி சூடான மணலை உடலெல்லாம் சொரிவித்து நெருப்புக்குள்ளே அவ்வுடலை சூடேறும்படியாக விட்டு உயிரை செக்கில் இட்டு பிழிய அரைத்து வரிசையாக உள்ள பற்களை தட்டி உதிர்த்து எரிகின்ற செம்பாலான உருவம் ஒன்றை தழுவும்படி செய்து முட்களில் கட்டி இழுத்திட வாயும் கண்ணும் கலங்கி அசையும்படியாக உதைத்து மாமிசத்தை அறுத்து உண்ணும்படியாக செய்து எலும்பை ஒடித்து நொறுக்கி வலிக்கும்படியாக காலில் விலங்கு பூட்டி துன்பப்படுத்தும் யமதண்டரே என்று துயரத்தை நீக்கி அருள்வாயாக என்று முருகப்பெருமானை வேண்ட வைக்கிறார். இந்த தண்டனைகள் எல்லாம் கருட புராணத்திலே கூறப்பட்டிருக்கின்றன. மகாபாரதத்தில் பார்த்தோம், துரியோதனனை பீமன் கொன்று விட்டான் என்று தெரிந்ததும் அவனை கட்டி தழுவ வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் துரியோதனின் தந்தை திருதராஷ்டிரன். இந்த விஷயம் கிருஷ்ண பரமாத்மா அறிந்தார். எனவே பீமன் போன்ற ஒரு செம்பாலான உருவத்தை கொண்டு வந்து முன்னே நிறுத்த கண் பார்வை இல்லாத மன்னன் அதை கோபம் தீர இறுக்கமாக கட்டி தழுவுகிறான். அந்த செம்பாலான உருவம் பொடி பொடியாகிறது. பீமன் தப்புகிறான். அதுபோல பொதுமகளிர் ஆசையிலே செய்த பாவம் தீர அவன் ஒரு எரியும் செம்பாலான உருவத்தை தழுவ வேண்டும். கொன்றால் பாவம் தின்றால் தீரும் என்பார்களே, அதுதான் பச்சை மாமிசத்தை அறுத்து உண்ணும்படி செய்வார்களாம். உயிரோடு இருக்கும் பொழுது கொன்று வேக வைத்து தின்றவனுக்கு பச்சை மாமிசம் சாப்பிட சொல்வார்கள் யமதூதர்கள். அதனால் புலால் உணவு அசைவ உணவு வேண்டாம் என்று எச்சரிக்கிறார். நெறித்து என துவங்கும் திருக்கற்கடி திருப்புகழில் நிஜத்தில் சுழுத்திப்பட்ட அடியேனை இறுக்கி பிடித்து கட்டி உதைத்து துடிக்க பற்றி இழுத்து துவைத்து சுற்றி யமதூதர் எனக்கு கணக்கு கட்டு விரித்து தொகைக்கு உட்பட்ட இலக்குப்படிக்கு தக்கபடியேதான் முறுக்கி திருப்பி சுட்டு மலத்தில் புகட்டி திட்டி முழுக்க கலக்கப்பட்டு அலையாமல் மொழிக்கு தரத்துக்கு உற்ற தமிழுக்கு சரித்து சித்தி முகத்தில் களிப்பு பெற்று மயில் ஏறி உருக்கி சினத்து சக்தி ஐயர்க்கு தரத்தை கைக்குள் உதிக்க பணித்து பக்கல் வருவாயே. உண்மை பொருளை காணாது உறங்கிய அடியேனை இறுக்கமாக கட்டி உதைத்தும் துடிக்கும்படி பற்றியும் இழுத்தும் மிதித்து துவைத்தும் என்னை சூழ்ந்த யமதூதர்கள் என்னுடைய கணக்கு கட்டை விரித்து காட்டி நான் இந்த உலகிலே செய்த பாவச் செயல்கள் குறிக்கப்பட்ட கணக்கிலே உள்ள எண்ணிக்கைக்கு தகுந்தபடி என்னை முறுக்கியும் திருப்பியும் சுட்டும் மலத்தில் புகுவித்தும் வைதும் அந்த கலக்கத்திலே முற்றிலுமாக அகப்பட்டு நான் அலைப்படாமல் எனது மொழியையும் மேன்மை உள்ள தமிழையும் அங்கீகரித்து வீடு பெற்றி தரும் திருமுகத்திலே மகிழ்ச்சியுடன் மயிலின் மீது ஏறி தண்டிக்கும் கோபம் வாய்ந்த சக்திவேலை தகுதியுடன் திருக்கரத்திலே தோன்ற எடுத்து என் பக்கத்திலே வருவாயாக. நான் தவறுகள் அதிகம் செய்தேன் தான், ஆனால் தவறிப்போய் சில சமயம் நீ அளித்த தமிழையும் பாடியிருக்கிறீர்கள் அல்லவா, அதை நினைத்து என்னை அந்த தண்டனையில் இருந்து விடுவிக்க வர வேண்டும் என்று வேண்ட வைக்கிறார். கதிர்காம பாடலில் வருபவர்கள் ஓலை கொண்டு நமனுடைய தூதர் என்று மடிப்பிடியதாக நின்று தொடர்போது மயலது போலாத பம்பன் விறகுடையனாகும் என்று வசைகளுடனே தொடர்ந்து அடைவார்கள். யமனுடைய ஓலையை எடுத்துக்கொண்டு வருகின்ற யமதூதர்கள், காலதூதர்கள், நாங்கள் யமனுடைய தூதர்கள் என்று சொல்லி மடியிலே கை போட்டு பிடிப்பவர்கள் போல நின்று என்னை விடாமல் தொடர்கின்ற பொழுது என்னை பற்றி இவன் மயக்கமுடிய பொல்லாத வம்புக்காரன் என்றும் பஞ்சனைக்காரன் என்றும் வசை சொற்கள் கூறி என்னை நெருங்குவார்கள். பிறகு கருவி அதனால் எரிந்து சதைகள் தன்னையே அறிந்து கரிய புனலே சொரிந்து விடவே நான் கழுமுனையில் ஏயிருந்து விடுமெனும் வேளை கண்டு கடுகி வர வேணும் இந்த முனமேதான். ஆயுதங்களினால் என்னை சித்திரவதை செய்து என் சதைகளை துண்டு துண்டாக சேதித்து இரும்பை உருக்கிய கருநீரை என் வாயிலே விட்டு சமணர்கள் ஏறிய கழுவின் முனையிலேயே கிட என்று என்னை கிடத்தி என்னை துன்புறுத்தும் அந்த வேளையிலே இந்த இடரைக் கண்டு அடியேன் முன் விரைவிலே ஓடோடி நீ வந்துள்ள வேண்டும். அடியேன் 2004ஆம் ஆண்டு மதுரையில் மீனாட்சி மிஷன் என்கின்ற மருத்துவமனையிலே இதய அறுவை சிகிச்சை முடிந்து 6 மணி நேரம் கழித்து வந்து நலம் விசாரித்த மருத்துவர் ரகுராமன் அவர்களிடம் முதலில் முத்தை தரு பாடலை பாடினேன். மற்றவர்களிடம் கூறினார், இவருக்கு தையல் பிரியவில்லை, என்ன தைரியமாக பாடுகிறார் என்று பாராட்டினார். அதன் பிறகு இந்த கதிர்காம பாடலை பாடி பொருள் சொன்னேன். எனக்கு இந்த தண்டனை இறந்த பிறகு நரகத்தில் இருக்காதையா, ஏனென்றால் உயிரோடு இருக்கும் பொழுதே தாங்கள் கருவி என்னும் ஆயுதங்களை மார்பிலும் உடலின் பகுதிகளிலும் எரிந்து சதையை நறுக்கினீர்கள், ரத்தம் போதாது என்று அதையும் செலுத்தினீர்கள் என்றேன். மேலும் 2004ஆம் ஆண்டு பிரதமர் வாஜ்பேயி சர்க்கர் நாற்கர சாலை திட்டத்தை கொண்டார். அவரைப் போல என் இதயத்திற்கும் பைபாஸ் போட்டீர்களே என்றேன். உடல் அசௌகரியத்தையும் மறந்து இப்படி பேசினேனே என்று அவர் அயர்ந்து போனார். இந்த செய்திகளை அறிந்த பிறகாவது புண்ணியம் செய்யாவிட்டாலும் பாவம் செய்ய வேண்டாம் என்று நினைப்போம் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் நற்றவம் செய்து இறைவன்பால் தூய அன்பு கொண்ட பக்தியாளரை கண்டால் பணிந்து நெடுந்தூரத்துக்கு அகலப்போமேன் என்று யமன் தன் தூதுவருக்கு ஒரு கட்டளையே நிர்ணயித்திருக்கிறார். நாம் அதை திருமுருகாற்றுப்படையிலே பாடியிருக்கிறார் நக்கீர பெருமான். தொழுது நமனும் தன் தூதருக்குச் சொல்லும் வழுவில் சீர்காளத்தி மன்னன் பழுதில் பக்தியாளரைக் கண்டால் பணிந்து அகலப் போமின் எத்துணையும் செய்தாக என்று. இப்பாடலில் கையாளப்படும் சத்தியம் என்ற பதம் அன்றாட வாழ்க்கையிலேயே சத்தியம் என்று உறுதிப்பாட்டை ஊர்ஜிதம் செய்ய கையாளுகிறோம். ஆங்கிலத்தில் பிராமிஸ் என்பதும் தமிழில் உண்மை வாய்மை என்பதும் சத்தியம் என்ற ஆழ்ந்த பொருள் அடங்கிய சொல்லின் ஒரு சிறு அம்சம். சத்தியம் என்றால் இறை என்ற பொருள்தான் சரியானது. அது உரு அரு அற்றது. சகல மக்களும் அனுசரிக்க வேண்டிய சாமானிய தர்மங்களில் முதலாவது அன்பு, அகிம்சை. அடுத்தது உண்மை, சத்தியம். சத்தியம் என்றால் வாக்கும் மனதும் ஒன்றாக இருப்பதுதான். மனதில் ஒன்றும் வாக்கில் வேறொன்றுமாக இருந்தால் அது அசத்தியம் என்று பெரியவர்கள் லட்சணம் சொல்லியிருக்கிறார்கள். மனதில் உள்ளதை வெளியிட்டு சொல்வதற்கென்றே பகவான் மனிதனுக்கு பேசும் சக்தியை தந்திருக்கிறார். மனத்தில் ஒன்றும் வாக்கில் வேறொன்றுமாக நாம் நடந்து கொண்டோமேயானால் அடுத்த ஜென்மத்தில் நமக்கு கொடுத்த பேச்சு சக்தியை பறித்து கொண்டு போவார். அதாவது மிருக ஜென்மத்தையே நமக்கு தருவார். பேச்சினாலும் காரியத்தினாலும் எண்ணத்தினாலும் பிராணிகளுக்கு நன்மையை உண்டாக்குவதே சத்தியம். கெடுதல் செய்வதெல்லாம் அசத்தியமே. சத்தியத்தை சொல், பிரியமானதை சொல். சத்தியத்தை பிரியமாக சொல்ல முடியவில்லை என்றால் அப்பொழுது அப்படிப்பட்ட சத்தியத்தையும் சொல்லாதே. கேட்க பிரியமானாலும் அசத்தியத்தையே சொல்லாதே என்பது பெரிய ஒரு வாக்கு. சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத் ந ப்ரூயாத் சத்தியம் அப்பிரியம் பிரியம் ச ந அன்ருதம் ப்ரூயாத். ஆக சத்தியத்தின் லட்சணம் மனமும் வாக்கும் ஒன்றுபட்டிருப்பது, மனம் சுத்தமாக இருப்பது, வாக்கு சாந்தமாக ஹிதமாக இருப்பது, மொத்தத்தில் தனக்கு சித்த சுத்தியையும் பிறருக்கு க்ஷேமத்தையும் உண்டு பண்ணுவது.
அபிராமி பட்டர் சத்தியத்திலேயே ஊறியிருந்ததால் தவறிப்போய் அவர் அமாவாசை என்று பௌர்ணமி என்ற அசத்தியத்தை சொன்ன பொழுது அம்பாளே தன் தாடகத்தை கழற்றி ஆகாசத்தில் வீச பூர்ண சந்திரனாக ஜொலிக்க செய்தாள். கர்ப்பமாகும் நாம் தாயாரின் வயிற்றில் வைக்கப்படுவதிலிருந்து கடைசியில் தகனமாகிற வரையிலே நம்மை சுத்தப்படுத்த சாஸ்திரங்களில் 40 சம்ஸ்காரங்கள் சொல்லியிருக்கிறது. அவற்றோடு அகிம்சை, சத்தியம் இவையும் நம்மால் அனுஷ்டிக்கப்பட்டால் நம் அழுக்குகள் எல்லாம் போய் நாம் உண்மையில் யார், சுவாமி என்பவர் யார், பரம சத்தியம் என்பது என்ன என்பதையெல்லாம் அறிகிற பக்குவம் உண்டாகும். இந்த வார்த்தையை மிக அபூர்வமாகத்தான் கையாளுகிறார்கள் அருளாளர்கள். தெய்வத்தின் குரல் புத்தகத்தில் உள்ள ஒரு செய்தி. ஸ்ரீ மகாபெரியவரை தரிசனம் செய்வதற்காக 5-6 வைணவர்கள் வந்தார்கள். பளிச்சென்று திருமணிட்டுக் கொண்டு வைணவர்களுக்கே உரிய கரை அமைந்த வேட்டிகளை கட்டி கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவர் மட்டும் சற்று வித்தியாசமாக இருந்தார். சிலை மாதிரி நின்றார். மற்றவர்கள் பெரியவரை வணங்கிய பொழுது அவர் மட்டும் எந்த உணர்ச்சியும் காட்டவில்லை. இருந்தார் போலிருந்து என் மாமாவான இவருக்கு உலகத்தில் எதுவுமே ஞாபகம் இல்லாமல் போய்விட்டது. இரவு பகல் தெரியாது, தன் வீடு பிறர் வீடு தெரியாது, மருத்துவர்களுக்கே புரியவில்லை. 100 ஆராய்ச்சிகள் செய்து பார்த்தார்கள், குழம்பி போனார்கள், தூக்க மாத்திரை கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். பல திவ்யதேசங்களுக்கு அழைத்து கொண்டு போனோம், குணசீலம் சோளிங்கர் போனோம், நீங்கள் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று வேண்டினார்கள். பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார் மகா பெரியவர். பின் அவர்கள் எல்லோரையும் அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத்து நஷ்யந்தி சகலா ரோகாக சத்தியம் சத்தியம் வதாம்யகம் என்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயண கிரமத்தில் சொல்லப்படும் ஸ்லோகத்தை 108 தடவை சொல்லச் சொன்னார்கள். பெரியவருடைய அடுத்த ஆக்ஞை தான் எல்லோரையும் கலவரப்படுத்தியது. மடத்தில் இருந்த வஸ்தாத் போன்ற முரட்டு ஆசாமியை அழைத்து அந்த கிழவர் தலையிலே பலமாக குட்டச் சொன்னார்கள். அவன் அப்படியே செய்தான். ஆச்சரியம், அடுத்த வினாடி அந்த கிழவருக்கு பூரண ஞாபக சக்தி வந்து விட்டது. என்றா ரகு, இங்க எப்ப வந்தோம்? இது மடம் மாதிரி இருக்கே, எந்த ஊரு என்று கேட்கத் தொடங்கினார். நடந்தவைகளை விளக்கமாக சொன்னதும் பயபக்தியோடு மகா பெரியவரை மந்தனம் செய்தார். அவருடன் வந்தவர்களுக்கெல்லாம் எல்லையில்லாத மகிழ்ச்சி. எத்தனையோ நாட்களாக கஷ்டப்பட்டதெல்லாம் 10 நிமிஷத்திலே முடிவுக்கு வந்துவிட்டது தங்கள் அனுகிரகத்தினாலே என்று நன்றி சொல்ல தொடங்கினார்கள். பெருமாள் அனுகிரகத்தினாலே என்று சொல்லுங்கோ, பெருமாள் தரிசன பலன் இப்போ கிடைச்சது. நீங்க எல்லோரும் அச்சுதன் ஆனந்தன் கோவிந்தனை வேண்டிக் கொண்டீர்கள், கைமேல் பலன், இது சத்தியம் சத்தியம் என்றார்.
வள்ளல் பெருமான் இந்த சொல்லை கையாண்டுள்ள சில பாடல்களை பார்ப்போம். ஆறாம் திருமுறையிலே வள்ளலார் வருகை பத்திரிகை என்ற பகுதியிலே மரணமில்லா பெருவாழ்வு ஞானச்சரியை என்ற அதிகாரத்தில் பாடியிருக்கிறார். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து நண்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்து நாம் வம்மின் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றோர் சொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் எதுவே. புகும் தருணம் இது கண்டீர் நம்மவரே தான் தான் புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்த தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணையன்றேன் மிகுந்த சுவை கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலை அறியாமணியே தகுந்த தனிப்பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரை மின் பக்தியோடு பணிந்தே பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமினோ உலகீர். பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடிய அனுபவமே சுத்த சித்தாந்த தமதாய் தனிந்த நிலை பெரும் சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்து நினைத்து உரைத்திடல் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே. உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே விண்டதனால் எஞ்சினி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தேன் என் புகு சிற்றம்பலத்தே எந்த அருளடை மின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி முருகாசரணம்.